காவிரி ஆற்றின் வெள்ளத்தால் காப்பாற்றப்பட்ட ஒரு பழமையான கோயில். இப்போ இருக்க போர் முறைகள் மாதிரி ஒரு பட்டனை அழுத்தினா ஆயிரம் பேர் செத்துருவாங்க, ட்ரோன் மூலமாக அடிக்கிறோம். ஆனால் அந்த காலத்து போர் முறைக்கு இந்த மாதிரியான பலி, நம்ம போர் தெய்வமான கொற்றவைக்கு முன்னாடி ஒரு வீரன் தன்னைத்தானே த கழுத்தை அறுத்துக்கிற மாதிரி, இரத்த நாளங்களை வெட்டிக்கிற மாதிரி சிற்பங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. இது என்ன தகவலை சொல்லுதுன்றத ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். சு வெங்கடேசன் ஐயா எழுதிய காவல் கோட்டம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை படிச்சிங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியுங்க. ஒரு அழகான மாலை நேரம். இந்த மாலை நேரத்தில் ஒரு டைம் ட்ராவல், காலப்பயணம் பண்ணலாமாங்க. பொதுவாக ஆற்றுல வெள்ளம் வந்தால் நிறைய சேதப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மூர் ஆற்றுல, அதுவும் காவிரி ஆற்றுல வெள்ளம் வந்தால் நல்லதே நடக்குங்க. நிறைய வெள்ளம் வந்து மணலை அடிச்சுக்கிட்டு வந்து இந்த கோயிலையே மூடி பாதுகாத்துருக்குங்க. அந்த மணல் மூடலைன்னா நம்ம இந்த கோயிலையே பார்த்துருக்க முடியாதுங்க. காவிரியோட துணை நதியான குடமுருட்டி ஆற்றம் கரையோரம் முதலாம் பராந்தக சோழனால் கட்டப்பட்ட ஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தஞ்சாவூர் கும்பகோணம் நெடுஞ்சாலையில் தஞ்சாவூர்லேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அழகான கிராமந்தாங்க பசுபதி கோயில். அந்த கோயிலில் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அஞ்சு நிமிஷ தொலைவில் இந்த அழகான பழமையான அல்லியங்கோதை அம்பாள் சமேத ஆலந்துறைநாதர் கோயில் புள்ளமங்கை. ஆலமரம் தலை விருஷமாக இருக்கிறதாலேயோ என்னவோ தெரியல, இந்த சிவனை வந்து பார்த்தீங்கன்னா ஆலந்துறை நாதர் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் போர்டில் ஞான சம்பந்தர் அருளிய தேவாரம் பற்றி குறிப்புகள் இருக்குங்க. பழைய பேர் பார்த்தீங்கன்னா திருப்புள்ளமங்கை. இப்போ இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா பசுபதி கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. முதலாம் பராந்தக சோழனால் கட்டப்பட்ட ஒரு கோயில். அது மட்டும் இல்லாமல் நிறைய கல்வெட்டுக்கள், ராஜராஜ சோழன், சுந்தர சோழன் இவர்களோட கல்வெட்டுகளும் நிறையவே இருக்குங்க. பசுபதி கோயில், பசுபதீஸ்வரர் கோயில், ஆலந்துறை நாதர் அப்படின்னு சொல்லிட்டு பல பெயர்களால் இந்த கோயில் அழைக்கப்படுதுங்க. மிக நுண்ணிய சிற்பங்கள், ரொம்ப சின்ன சின்ன அழகான சிற்பங்கள். விநாயகர், அவரை சுற்றி பாருங்க, பூதகணம் அப்படின்னு சொல்லாமல் தெரியல, எவ்வளவு அழகான சிற்பங்கள். அதே மாதிரி விமானமும் பார்த்தீங்கன்னா பல்லவர் கால சிற்பக்கலையை நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குங்க. இந்த விநாயகரையும் அவரை சுற்றியுள்ள அழகான பூத கணங்களையும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் அந்த கோயிலுக்கு அந்த விநாயகரை பார்க்குறதுக்கு ரெடியாக எவ்வளோ ஆனந்தமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சிற்பங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மற்ற சிற்பங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நுண்ணிய சிற்பங்கள். ராமாயண கதைகளும் நீங்கள் பக்கத்தில் வந்து ஒரு கை விரலையோ ஒரு பேனாவையோ வச்சிங்கன்னா அந்த சிற்பங்கள்லாம் எவ்வளோ சின்னதாக இருக்கும் அப்படின்னு தெரியும். இங்கே பக்கத்தில் போய் ஒரு பென் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் அது சிற்பம் எவ்வளோ சின்னதாக இருக்குது. இதை நான் நேரில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு இது நான் என்ன சொல்கிறேனே புரியுங்க. அவ்வளவு அழகான நுண்ணிய சிற்பங்கள். இந்த சிற்பங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் காவிரி ஆற்று மணலால் மூடப்பட்டிருக்குங்க.
இப்போ இருக்க மாதிரி அணைகள்லாம் காவிரி ஆற்றின் குறுக்க கிடையாதுங்க.
அதாவது
அதனால் வெள்ளம் வரும்போது மணல் அடிச்சுக்கிட்டு வந்து இந்த கோயிலையே முழுசுமாக மூடி இருக்குங்க. அதனால் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் முகலாயர்கள் மற்றும் ஆற்காடு நவாப் இந்த தஞ்சாவூர் மீது படையெடுக்கும்போது வர வழியில் இருக்க எல்லா கோயிலையுமே சேதப்படுத்தியிருக்காங்க. ஆனால் மணல் மூடி இருந்ததால் இந்த கோயிலை கவனிக்கலையாங்க. அதனால தான் இந்த கோயில் சேதப்படாமல் ரொம்ப அழகாக இருக்குது. பக்கத்தில் இருக்க நிறைய ஊரில் இருக்க கோயிலெலாம் பார்த்திங்கன்னா தரைமட்டமாக ஆகியிருக்கும். ஆனால் இந்த கோயில் மட்டும் ரொம்ப அழகாகவே இருக்குங்க. அதுவும் இந்த சிற்பங்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். முக பாவனைகளை பாருங்கள், அந்த பூதகணங்களோட முக பாவனைகளை பாருங்கள். விநாயகரை பார்க்க போகிறோன்ட்டு விநாயகருக்கு ஒரு அழகான குடை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ராமாயண கதைகளும் சின்ன சின்ன சிற்பங்களாக ரொம்ப அழகாக செதுக்கி இருக்காங்க.
சக்கரப்பள்ளி சப்ஸ்த ஸ்தான ஸ்தலம் அப்படின்னு இந்த கோயிலில் ஒரு சிறப்பு இருக்குங்க. அதாவது ஏழு கோயில்கள் சப்த மாதர்களால் வழிபட்ட ஒரு கோயில், அதில் இதுவும் ஒன்றுங்க. அரியமங்கை, சூலமங்கை, நந்திமங்கை, பசுமங்கை, தாழமங்கை அப்படின்ட்டு இந்த ஊரை சுற்றியுமே இந்த சப்த மாதர்கள் வழிபட்ட சப்த ஸ்தான ஸ்தலமும் இருக்குங்க. அல்லியங்கோதை சமேத ஆலந்துறைநாதர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அகழி அமைப்புடைய கர்ப்பகிரகம். அதாவது கர்ப்பகிரகத்தை சுற்றி கொஞ்சம் பள்ளம் இருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா கருங்கல் கட்டமைப்பு இருக்கும். விமானத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக நூற்றி எட்டு நாட்டிய கரணங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைப்புகள் இருக்குங்க. குடமுருட்டி ஆற்றின் கரையோரம் ஒரு ஆலமரத்தை தல மரமாக கொண்டு ஆலந்துறைநாதர் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டுகளில் ஆலந்துறை மகா தேவர் அப்படின்னு கல்வெட்டில் சொல்லியிருக்காங்க. பிரம்மா பூஜிஸ்த ஸ்தலம் அப்படின்னு ஒரு புராண கதை இருக்குது. அதனால் பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு அழகான விமானம். இந்த கோயிலில் ரொம்ப சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொற்றவை இல்லை இந்த துர்க்கை சிலை தாங்க.
இந்த மாதிரி சிற்பங்களை ரொம்ப குறைவாகவே பார்க்க முடியும். அதாவது ஒரு போருக்கு போகிறதுக்கு முன்னாடி நாம் வணங்குற தெய்வம் பார்த்திங்கன்னா கொற்றவை இல்லை துர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போர் தெய்வத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எவ்வளவு அழகான சிற்பங்கள். ஆனால் களப்பலி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சண்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி பலி கொடுக்குற மாதிரி சிற்பங்கள். அதாவது போர் முறைகள்லாம் இப்போ இருக்கிற மாதிரி கிடையாது. ஒரு ட்ரோனை வச்சு அடிச்சுட்டு ஒரு பட்டனை அழுத்தினா ஆயிரம் பேரை சாகடிக்கிறதுலாம் கிடையாது. அந்த காலத்தில் அந்த போர் எதிர்கொள்ளும் போது ஒருத்தர் ஒருத்தரை நேரில் சந்தித்து தான் சண்டையிட்டு கொள்கிறாங்க. அப்போது அந்த எதிரிகளை பார்த்து அடிக்கணும், வெல்லணும், வேல் வேல் வெற்றி வேல் அப்படின்னு சொல்லிட்டு போகணும் அப்படின்னும் போது அந்த போர் செய்கிறவங்களுக்கு ஒரு உத்வேகம் வரணும். அதுக்காகவே இந்த மாதிரி களபலி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ரத்தத்தை பார்க்கணும். அது பாருங்கள், இந்த சிற்பங்கள் ஒரு போர் வீரன் அவரோட கழுத்தை வெட்டிக்கிற மாதிரி, அவரோட இரத்த நாளங்களை கட் பண்ணிக்கிற மாதிரி, தொடையை குத்திக்கிற மாதிரி, இந்த மாதிரி அழகான சிற்பங்கள் ஒரு தகவலை நமக்கு பரிமாறுதுங்க. அந்த கால போர் முறைக்கு இந்த மாதிரியான வழக்கம் இருந்திருக்கு. அது தேவையான வழக்கம். ரத்தம் பார்க்கணும், அப்போ தான் எதிரிகளை அடிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிற மாதிரியான சிற்பங்கள்.
இவ்வளோ ஒரு அழகான தகவல் பரிமாற்றம், முன்னோர்கள் நமக்காக விட்டு வைத்து போன குறிப்புகள். சு வெங்கடேசன் ஐயா எழுதிய காவல் கோட்டம் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அந்த புத்தகத்தில் ஒரு போருக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் பலியிடணும். எல்லா வீரர்களும் முன் வந்து என் தன்னைத்தானே பலி கொடுக்க முன் வருவார்கள். அவ்வளவு அழகாக எழுதியிருப்பார் காவல் கோட்டம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில்.
ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான ஆலந்துறைநாதர் பசுபதி கோயில், திருப்புள்ள மங்கை, தஞ்சாவூர் மாவட்டம்.